இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
ஆனால் சில பேர் சொல்லுவார்கள், ஓய்வு கூட இல்லாமல் உழைக்கிறேன்னு சொல்லுவார்கள். ஒருவனை பாராட்ட வேண்டுமானால் ஓய்வறியா உழைப்பாளி என்று சொல்லுவார்கள். ஆனால் இது நல்லதா என்று கேட்டால் பெரியவர்கள் உட்பட மருத்துவர்கள் வரை சொல்லுவது உடம்புக்கு தேவையான ஓய்வு கொடுக்க வேண்டும் என்பது. உழைப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் உடல் நலம் பேணுவதும். உடல் நலம் எவருக்கு சரியாக இருக்கிறதோ அவர்கள்தான் உழைக்கவும் முடியும். Healthy mind in a healthy body என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். உடல் நலம் மிகச் சரியாக எவருக்கு இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் சிந்தனையும் செயலும் சரியாக இருக்கும் என்பது உண்மை. அதனால்தான் இளமையிலே உடம்பை முறுக்கேற்றிக்கொள் என்று சுவாமி விவேகானந்தர் பேசுகிறார். விவேகானந்தர் சொல்லுகிறார், எனக்கு தேவை எஃகு போன்ற தசையும் இரும்பு போன்ற நரம்புகளும் உடைய இளைஞர்கள் என்று பேசுகிறார். பாரதி ஓடி விளையாடு பாப்பா என்று சொன்னான் அல்லவா? விவேகானந்தர் என்ன சொல்லுகிறார்? உட்கார்ந்து பகவத்கீதையை படித்துக் கொண்டிருப்பதை விட நீ கால்பந்தாட்ட வீரனாக வந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று பேசுகிறார். அறிவாளை கொண்டு பிளந்தாலும் கட்டு மாறாத உடல் உறுதி தந்து என்று பாரதி பேசுகிறான். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். உண்மையிலேயே செல்வம் எது என்று கேட்டால் பணம் அல்ல, உடல் நலத்தோடு இருப்பதுதான் உண்மையான செல்வம் என்றார்கள். திருமந்திரம் திருமூலர் சொன்ன பாடல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். உடம்பால் அழியின் உயிரான் அழிவர் என்கிறார். உடம்பு சரியில்லாமல் போனால் உயிர் இருந்து பயன் இல்லை என்று திருமூலர் பேசுகிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், உயிரை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. என்னுடைய உடலை நான் நன்றாக வைத்துக் கொள்வது என்பது உயிரை நன்றாக வைத்துக் கொள்வதற்கு சமமான வேலை என்று அவர் பேசுகிறார். இளமையிலே எந்த விதமான தீய பழக்கங்களுக்கும் ஆட்படாத நிலை இருந்து உடலை சரியாக வைத்துக் கொள்ள முடியுமானால், அப்படிப்பட்ட இளமை ஒருவருக்கு வாய்க்குமானால் முதுமை கவலை அளிப்பதாக இருக்காது. எனவேதான் ஓடி விளையாடு பாப்பா என்று பாரதி பேசுகிறான். நாம் உண்ணக்கூடிய உணவு எந்த விதத்திலும் உடலுக்கு தீமை பயக்காத உணவாக இருக்கிற போது உடல் சரியாக இருக்கிறது. வயது ஆக ஆக உடல் தளர்ந்த நிலையிலும் கூட உடல் நலத்தோடு இருக்க வேண்டுமானால் இளவயது முதலே அது சரியாக பேணப்பட வேண்டும் என்றுதான் பெரியவர்களும் சொல்லுகிறார்கள், மருத்துவர்களும் சொல்லுகிறார்கள். உடல் நலத்தை பேணுவது நம்முடைய கடமை என்பதை மறந்துவிடக்கூடாது.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.